நான் தான் உங்கள் வம்சம் கருவுறுதல் நிலையத்தின் நிர்வாக ஆலோசகர் டாக்டர் சத்யா, மலேசியாவிலிருந்து. அனைவருக்கும் தெரியும் நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னா Tiruvannamalaiயில் இருக்கிறேன். நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பிறந்த நாள் அன்னைக்கு என் கையால் பரிமாறி என் கையால் அவங்க சாப்பிட்ட இலையை இருக்கணும் அப்படின்ட்டுன்னு நம்மளோட என் கூட இருக்கிறவர் இவர் வந்து Tiruvannamalaiயில் நீங்கள் நான் குடும்பத்தோட அன்னதானம் செய்யணும், நாங்கள் யாராவது பிறந்த நாளாக இருக்கட்டும் இல்லை திதி நாளாக இருக்கட்டும், நாங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வரோம், ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அன்னதானம் சாப்பாடு போட இடம் தெரியலன்னா தாராளம் நம்மளோட ஐயா பேர்
One day food service, one day food service.
One day food service. Okay, இவரை வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, இல்லை நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காண்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். உங்கள் மனசு நிறைய மன திருப்தியோட நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு அந்த சர்வீஸ் நல்லபடியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு வயிறார போகிறாங்க. நன்றி அண்ணா.
நன்றிம்மா. சாப்பாடு எப்படி இருந்ததுங்கம்மா உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி.